திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு அனைத்து கட்சி அஞ்சலி கூட்டம் காமராஜர் சிலை அருகே நடைபெற்றது. காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் துரைமணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற திமுக, அதிமுக, சிபிஐ, சிபிஎம் மற்றும் பல்வேறு கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மன்மோகன் சிங் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் முன்னதாக தாடிக்கொம்பு சாலையில் உள்ள காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்திலிருந்து ஏராளமான தொண்டர்கள் பேரணியாக காமராஜர் சிலையை வந்தடைந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான I P Senthilkumar கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். அஞ்சலி கூட்டத்தில் மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா, வடக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், மாவட்ட பொருளாளர் சரவணன், மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் பொன்முருகன், மண்டல தலைவர்கள் Bilal Hussein, John Peter, Anand, Karthik, DMK பகுதிச் செயலாளர்கள் பஜுல் ஹக், சந்திரசேகரன், ஜானகிராமன், ராஜேந்திரன், எஸ்டிபிஐ மாவட்ட தலைவர் அபுதாகிர், தமுமுக மாவட்ட தலைவர் ஷேக் பரீத், மதிமுக நகரச் செயலாளர் செல்வேந்திரன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் பிரபாகரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மணிகண்டன், திக மாவட்ட அமைப்பாளர் கருணாநிதி, தந்தை பெரியார் திராவிட கழக மாவட்ட அமைப்பாளர் சம்பத், அஇஅதிமுக அமைப்புச் செயலாளர் மருதேராஜ் மற்றும் அனைத்து கட்சி தொண்டர்களும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக அந்த அஞ்சலி செலுத்தும் கூட்டத்தில் ஒவ்வொரு கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் முன்னாள் மறைந்த பாரத பிரதமர் மன்மோகன் சிங் இந்தியாவிற்காக செய்த நல்ல விஷயங்களை பற்றி எடுத்து கூறினர். இக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் துரைமணிகண்டன் சிறப்பாக இந்த விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
பெருமைக்குரிய தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். ஒரு தலைவர் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பண்பாளராக, விசுவாசமிக்க ஒரு தலைவராக, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பற்றாளராக, இந்த தேசத்தை ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர்.
தங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றி இருக்கிறார்கள். ஆக உலக நாடுகளுக்கும் வழிகாட்டிய தலைவராக மன்மோகன் சிங் இருக்கின்றார் என்பதனை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, அப்படிப்பட்ட மிகப்பெரிய தலைவர், இனி கிடைக்கப்பெறாத ஒரு தலைவர், அப்படிப்பட்ட பெரிய தலைவரை நாம் இழந்திருக்கிறோம். நமக்கு எல்லாம் வருத்தம்.